நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
அமெரிக்க பன்னாட்டு நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் தயாரிக்கும் குழந்தைகளுக்கான டால்கம் பவுடரில் புற்றுநோயை ஏற்படுத்தும் ஆஸ்பெஸ்டாஸ் என்ற துகள்கள் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து அந்நிறுவனம் மீது பிரிட்டனில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதால் மீண்டும் Johnson and Johnson baby powder குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் தயாரித்து விற்பனை செய்து வரும் குழந்தைகளுக்கான டால்கம் பவுடரில் ஆஸ்பெஸ்டாஸ் துகள்கள் கலந்திருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. இத்துகள்கள் மனிதர்களுக்கு புற்றுநோய் ஆபத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த பவுடர்களில் ஆபத்தை ஏற்படுத்தும் துகள்கள் இருப்பது தெரிந்தே விற்பனை செய்ததாக கூறி அந்நிறுவனத்தின் மீது பிரிட்டனில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. டால்க் எனப்படும் இயற்கையாக கிடைக்கும் ஒரு வகை கனிமத்தில் இருந்து டால்கம் பவுடர்கள் தயாரிக்கப்படுகின்றன. இது பெரும்பாலும் ஆஸ்பெஸ்டாஸ் படிமங்களுக்கு அருகில் காணப்படுவதால் டால்க் கனிமத்தை தோண்டி எடுக்கையில் ஆஸ்பெஸ்டாஸ் படிமங்களுடன் கலப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்படி எடுக்கப்படும் கனிமங்கள் போதிய சுத்திகரிப்பின்றி பயன்படுத்தப்பட்டால் கனிமத்துடன் கலந்துள்ள ஆஸ்பெஸ்டாஸ் துகள்கள் புற்றுநோயை உண்டாக்கும் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த 1960ஆம் ஆண்டு முதலே ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடரில் இந்த துகள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கு தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் இது குறித்து அந்நிறுவனம் எந்த எச்சரிக்கையும் விடுக்காமல் தொடர்ந்து தன் தயாரிப்பு தூய்மையானது மற்றும் பாதுகாப்பானது என கூறி சந்தைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. கடந்த 1973ஆம் ஆண்டு பவுடரில் பாதிப்பை ஏற்படுத்தும் கலவைகள் இருந்ததற்கான மிகச்சிறிய தடயங்கள் இருந்ததாக குறிப்பிட்டதை வழக்கு தொடர்ந்தவர்கள் குறிப்பிடுகின்றனர். பிரிட்டனில் தொடரப்பட்ட வழக்கில் கிட்டத்தட்ட 3000 பேர் சம்பந்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்காவில் இதுபோன்று தொடரப்பட்ட வழக்குகளில் 67,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அதன் தயாரிப்புகளில் ஆஸ்பெஸ்டாஸ் துகள்கள் ஒருபோதும் கலந்திருக்கவில்லை என்றும் புற்றுநோயை ஏற்படுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தயாரிப்புகள் எப்போதும் ஒழுங்குமுறை விதிகளை பூர்த்தி செய்துள்ளதாக அந்நிறுவனம் கூறியுள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கு பிரிட்டனின் வரலாற்றில் மிகப்பெரிய வழக்காக மாறக்கூடும் என்றும் இதற்கான இழப்பீடாக பல நூற்றுக்கணக்கான மில்லியன் பவுண்டுகள் வரை எட்டும் எனவும் வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர்.
இப்படி தொடரும் சட்ட நெருக்கடிகள் காரணமாக ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் டால்க் அடிப்படையிலான குழந்தைகள் பவுடர் விற்பனையை 2020ஆம் ஆண்டு அமெரிக்காவிலும் பிரிட்டன் உள்ளிட்ட சில நாடுகளில் 2023ஆம் ஆண்டிலும் நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக சோளமாவு அடிப்படையிலான மாற்று தயாரிப்புக்கு மாறியுள்ளது எனவும் சொல்லப்படுகிறது. பிரிட்டன் வழக்கு ஜான்சன் அண்ட் ஜான்சன் டால்க் தயாரிப்புகள் மீதான உலகளாவிய சந்தேகங்களையும் சட்ட ரீதியிலான அழுத்தத்தையும் மேலும் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படும் Johnson and Johnson baby powder விவகாரத்தில் பல ஆண்டுகளாக சர்ச்சைகளும் சந்தேகங்களும் தொடர்ந்து கொண்டே வருகிறது. மத்திய மாநில அரசுகள் முறையான சட்ட ரீதியான ஆதாரப்பூர்வமான விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.